பசுமையான தோட்டத்தில் இருக்கின்றோம். நிறைய பல்வேறு வகையான மரங்கள் இங்கே காட்சியளிக்கின்றது.
kerala சாப்பாடு இருக்குது தானே, நம்மளோட மட்டக்களப்பு சாப்பாடு மாதிரி நல்ல சுவையாகவும் அந்த மாதிரி இருக்கு.
போகின்ற இடங்களெல்லாம் இயற்கையான இடங்களே எங்களுடைய மாமா என்ன மாமா நித்தாட்டி நித்தாட்டி காட்டுகிறார். இயற்கையின் வரம் இந்த kerala மாநிலம். அடிக்கடி மலைத்துளி மண்ணை முத்தமிட்டுக் கொண்டிருக்கின்றது. மிகவும் அருமையான இயற்கை வளங்கள் நிறைய பெற்றிருக்கின்றது. அருவிகள் பாய்ந்து கொண்டிருக்க, நீரோடைகளில் நீர் ஓடிக்கொண்டிருக்க, மிக மிக அழகான செழிப்பான பசுமை நிறைந்த இடமாக இந்த kerala மாநிலம் காணப்படுகின்றது. நாங்கள் இப்பொழுது வருகின்ற வழியிலே பாதையோரமாக எங்களுடைய வாகனத்தை நிறுத்திவிட்டு இந்த அழகான இயற்கை நிறைந்த இடத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த kerala மாநிலத்திற்கு வந்து நாங்கள் பல பல இடங்களை பார்த்து கொண்டு இயற்கையை ரசிக்க மனம் மிக மிக இன்பமாக இருக்கின்றது.
kerala சாப்பாடு இருக்குது தானே, நம்மளோட மட்டக்களப்பு சாப்பாடு மாதிரி நல்ல சுவையாகவும் அந்த மாதிரி இருக்கு. நீங்களும் வந்தா வந்து சாப்பிட்டு பாருங்க.
நீர்சூழ் மாநிலமாக கருதப்படுகின்ற இந்தியாவிலே கருதப்படுகின்ற kerala மாநிலத்துக்கு வருகின்ற நாங்கள் நேற்று ஆலப்புழாவிலே படகு சவாரி செய்திருந்தோம். ஹவுஸ் ஆஃப் போர்ட் என்று சொல்வார்கள். அந்த படகு சவாரியை செய்துவிட்டு இன்று அதிகாலையில் எழும்பி நாங்கள் பந்தளம் ஆலயம் சாஸ்தா தர்மசாஸ்தா ஆலயத்துக்கு வந்து ஆலய தரிசனத்தை முடித்துக்கொண்டு நாங்கள் வந்து கொண்டிருக்கின்ற வழியிலே இந்த பசுமை நிறைந்த இந்த சோலையை கண்டு இங்கே இறங்கி இருக்கின்றோம். பாருங்கள், மிக அழகான பச்சை பசையில் என்று இருக்கின்ற ஒரு பசுமையான தோட்டத்தில் இருக்கின்றோம். நிறைய பல்வேறு வகையான மரங்கள் இங்கே காட்சியளிக்கின்றது. அதே போன்று எங்களுடைய kerala மாநிலம் எப்பொழுதும் எங்களுடைய அண்ணா கூறியது போன்று மழை துளிகள் விழுந்த வண்ணமே இருக்கின்றது. வெயில், சூரிய பகவான், கதிரவன் நுழையா முடியாமல் இருந்தாலும் இந்த கதிரவன் நாங்கள் நுழைந்து விட்டோம் kerala மாநிலத்துக்குள்ளே.
நாங்கள் இப்பொழுது kerala மாநிலத்திலே அழகான வளைவு கொண்ட பாலத்திற்கு முன்னாடி இருக்கின்றோம். அந்த பாலத்தினை கடந்து சென்றிருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு அனைத்தும் மலையாளத்தில் இருப்பதனால் எந்த இடம் என்று சொல்ல தெரியாது. அழகான மலைகள், மலையின் இடையிலே நீர் ஊறிக்கொண்டிருக்கின்றது. பாருங்கள், நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இப்பொழுது இந்த பாலத்தை கடப்பதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம். அழகான இயற்கை வளம் பொருந்திய இந்த kerala மாநிலம் மிகவும் எமது இலங்கையிலே இருப்பது போன்றே இருக்கின்றது. மலையகத்தில் பார்ப்பது போன்றே இங்கு பெரிய பெரிய மலைகள், மலை சாரல்கள் மற்றும் அடர்ந்த காடுகள் போன்று மிகவும் இயற்கையாக இருக்கின்றது, குளுமையாக இருக்கின்றது. மிகவும் சிறந்த இடம். நீங்களும் வந்தால் இந்த kerala மாநிலத்துக்கு வந்து பாருங்கள்.
kerala சுற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். போகின்ற இடங்களெல்லாம் இயற்கையான இடங்களே எங்களுடைய மாமா என்ன மாமா நித்தாட்டி நித்தாட்டி காட்டுகிறார். நாங்கள் ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிறோம். மிக மிக ஒரு சிறப்பான சுற்றுப்பயணமாக இது இருக்கின்றது. இப்பொழுது நாங்கள் நிறைய மரங்கள் நிறைந்திருக்கின்ற இடங்கள், மலைகள் இருக்கின்ற இடங்கள் என்று பல்வேறு இடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
அழகான சத்தம் அருமையாக இருக்கின்றது. அருமை அருமை.